நடிகர் விஷால் வந்து வேற லெவல்பா. ஒயின் ஷாப் முன்னாடி நின்றிருந்த மதுப்பிரியர்களை எப்படி துரத்தி அடிச்சிருக்காரு பாத்தீங்களா? இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரிதான் அவரோட வீடியோ ஒண்ணு சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்த பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஒயின் ஷாப் முன்னாடி நிறைய மதுப்பிரியர்கள் வந்து நின்றுருக்காங்க. அப்ப அந்த இடத்துல வந்து நடிகர் விஷால் வந்து கோபத்தோட வந்து போறாருங்க. அங்க நின்றுருக்கவங்கள பார்த்து என்ன வந்து கேக்குறாங்கன்னா, ஆல்ரெடி இம்புட்டு போதையில வந்திருக்கீங்க, இன்னும் உங்களுக்கு போதை ஏத்தணுமா அப்படின்ற மாதிரி வந்து கேக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒயின் ஷாப்பை பார்த்து இது வந்து என்னது அப்படின்னு சொல்லிட்டு மதுப்பிரியர்கிட்ட வந்து கேக்குறாரு. உடனே அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒயின் ஷாப்பு, அதனாலதான் நாங்க வந்து நின்றுருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதை வந்து கேட்ட உடனே நடிகர் விஷால் வந்து டென்ஷன் ஆயிட்டாரு. டேய் லூசு, இது வந்து ஒயின் ஷாப் இல்லையா, இது ரத்னம் படத்திற்காண்டி நாங்க போட்டிருக்க செட்டு, ஒயின் ஷாப்புன்னு சொல்லிட்டு எழுதி போட்டா உடனே வந்துருவீங்களே, ஓடுங்க ஓடுங்கன்னு சொல்லிட்டு அடிச்சு விரட்டி அனுப்பி விடுறாரு. இப்ப இந்த ஒரு வீடியோ தாங்க சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்தா கிளீனா வந்து தெரியுது, இவர் படத்துக்காண்டி ஏதோ ப்ரொமோஷன் பண்றதுக்காண்டி இந்த ஒரு வீடியோ எடுத்து சோசியல் மீடியால வந்து போட்டிருக்காருன்னு சொல்லி. ஏன்னா அந்த ஒயின் ஷாப் முன்னாடி நின்றுக்கவங்களை வந்து பார்க்கும்போது யாருமே உண்மையிலே வந்து கேஷுவலா இருந்த மாதிரி வந்து தெரியல, வேணும்னே நடிக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. விஷாலும் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி நடிக்கிற மாதிரி தான் அவங்க கிட்ட வந்து பேசுறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது வேணும்னே பிளான் பண்ணி ஒரு வீடியோ எடுத்து அதை வந்து சோசியல் மீடியால வந்து வெளியிட்டு இருக்க மாதிரி நமக்கு வந்து தோணுதுங்க. இப்ப விஷாலோட வீடியோ பல வீடியோ வந்து சோசியல் மீடியால இதே மாதிரி ட்ரெண்ட் ஆகிட்டு தான் வந்திருக்கு. இதே மாதிரிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஷால் அவர்கள் வந்து நியூயார்க்ல ஒரு பொண்ணு கூட வந்து போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ ஒருத்தர் பார்த்து வந்து வீடியோ எடுத்திருக்காரு. ஏ அது Actor Vishal தானே, யாரோ ஒரு பொண்ணு கூட போறாருப்பா அப்படின்னு சொல்றாரு. உடனே இதை கேட்ட உடனே விஷால் வந்து தலையை வந்து பாத்தீங்கன்னா மூடிக்கிட்டு, ஹூடி போட்டிருக்காரு, அதை மூடிக்கிட்டு வேகமா தெரிச்சு ஓடுறாரு. அந்த ஒரு வீடியோ ஒண்ணு சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போச்சு. ஆனா அதுக்கு வந்து அவர் விளக்கம் வந்து கொடுத்துட்டாரு. என்ன வந்து சொல்லியிருந்தாருன்னா, இது வேற ஒண்ணும் இல்லைங்க, நான் கூட போனதை வந்து என்னோட கசின் தான், அவளை வந்து பிராங்க் பண்றதுக்காண்டி தான் நான் இந்த மாதிரி வந்து பண்ணேன்னு சொல்லிட்டு விஷால் அவர்களே இதுக்கு வந்து விளக்கம் வந்து கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இப்ப இன்னொரு வீடியோ ஒண்ணு சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்குங்க. எம்ஜிஆர் அவர்களோட பிறந்த நாளை ஒட்டி சாப்பாடு வந்து போட்டிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விஷால் அவர்கள் வந்து சாப்பிட்டு இருந்திருக்காரு. இவருக்கு பக்கத்துல வந்து யோகி பாபு தான் வந்து இருந்திருக்காரு. விஷால் அவர்கள் வந்து சாப்பிடும் போது எப்படி சாப்பிடுவாருன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். சாமியை கும்பிட்டுட்டு, இயேசுவை கும்பிட்டுட்டு, அல்லாவை கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் அவர் சாப்பிட வந்து ஆரம்பிப்பாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த விழாலை வந்து அவர் ஃபர்ஸ்ட் சாமியை கும்பிட்டுட்டு, இயேசுவை கும்பிட்டுட்டு, அல்லாவை கும்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அதை வந்து பார்த்தவனே யோகி பாபு வந்து பார்த்துட்டு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு பாருங்க. அந்த ரியாக்ஷன் தாங்க பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இது மாதிரி நடிகர் விஷால் அவர்களை பொறுத்த வரைக்கும் சமீப காலத்துல வந்து சோசியல் மீடியால ட்ரெண்டிங்லேயே வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. இதே மாதிரிதான் மிக்ஜாம் புயல் அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து ஒரு வீடியோ பேசி வந்து வெளியிட்டு இருந்தாரு. அந்த ஒரு வீடியோவும் பயங்கர வைரல் ஆச்சு. அந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் நடிகர் விஷாலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. பரவாயில்லப்பா, இத்தனை நடிகர்கள் இருக்கும்போது போல்டா வந்து தமிழக அரசை எதிர்த்து பல விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. உண்மையிலே நடிகர் விஷால் வந்து தில்லான மனுஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணாரு. ஸோ இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவரோட படம் வந்து ஹிட் ஆகணும் அப்படின்றதுக்காண்டி இவர் ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் வேலையில வந்து ஈடுபட்டு அவரோட வீடியோஸை வந்து ட்ரெண்டிங்லேயே வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.